U-19 உலகக்கோப்பை இந்திய அணியில் கவனிக்கப்பட வேண்டிய 5 வீரர்கள். நாளைய நட்சத்திரங்கள் யார்? 19 வயதுக்குட்பட்டவர்களுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தென்னாப்பிரிக்காவில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்திய அணி தங்களுடைய முதல் போட்டியில் வங்கதேசத்தை இன்று எதிர்கொள்கிறது. இந்த தொடரை இந்திய அணி 5 முறை கைப்பற்றியுள்ள நிலையில் 6வது முறையாக தொடரை வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. யுவராஜ் சிங், விராட் கோலி போன்ற பல ஜாம்பவான்கள் இந்த தொடர் மூலம் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நடப்பு சீசனில் கவனிக்கப்பட வேண்டிய 5 இந்திய வீரர்கள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம். இந்த பட்டியலில் முதலிடத்திலிருப்பவர் ஆர்ஷின் குல்கர்னி. அதிரடி ஆல்ரவுண்டராக விளங்கும் ஆர்ஷின் குல்கர்னி ஹர்திக் பாண்டியா போல் சிறப்பாக செயல்படக்கூடியவராக இருக்கிறார். ஏற்கனவே இவருடைய ஆட்டத்தை பார்த்து IPL mini ஏலத்தில் லக்னோ அணி இவரை வாங்கியிருக்கிறது. கடந்த 5 இன்னிங்ஸில் இந்திய அண்டர் 19 அணிக்கான விளையாடிய குல்கர்னி 206 ரன்கள் அடித்திருக்கிறார். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 163 என்ற அளவில் இருக்கிறது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் முசிர் கான். பிரபல கிரிக்கெட் வீரர் சர்ப்ராஸ் கானின் சகோதரராக முசிர் கான் விளங்குகிறார். சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக விளங்கும் முசிர் கான் மும்பை அணிக்காக ரஞ்சி கிரிக்கெட் போட்டியை ஏற்கனவே விளையாடிவிட்டார். வினோத் மான்கன் கோப்பையில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற பெருமையும் முசிர் கான் பெற்றிருக்கிறார். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பவர் ஆரவல்லி அவினேஷ். இவர் IPL mini ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக வாங்கப்பட்டிருக்கிறார். விக்கெட் கீப்பரான இவர் இந்திய ஏ அணிக்காக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற போட்டி ஒன்றில் 93 பந்துகளில் 163 ரன்கள் விளாசினார். இந்திய அணியின் கேப்டனாக களம் இறங்கியிருப்பவர் உதய் சரண். இவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அண்மையில் நடைபெற்ற U-19 போட்டியில் 104 பந்துகளில் 74 ரன்கள் விளாசினார். இலங்கைக்கு எதிராக அரை சதமும் அடித்துள்ளார். இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்திருப்பவர் ஆதார் சிங். தொடக்க வீரராக களம் இறங்கும் இவர் 6 இன்னிங்ஸில் 308 ரன்கள் அடித்திருக்கிறார்.